எல்லாருக்கும் வணக்கம். First of all, Sudarshan, thank thank you so much for the intro. Thank you. So என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. First of all, I just want give big shout out to my people, my team. என்ன சொல்கிறது, ஃபர்ஸ்ட் சுரேஷ் அவர் எடிட்டர். திடீர்னு மீட் முன்னாடி மீட் பண்ணல அவ்வளோ. ஸோ யா, எனக்கு ஷூட் டைமில் மதன் வந்து ஒரு எடிட் காமிச்சார். He showed us a scene. அது வந்து ஒரு செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற சீன். அதை பார்த்து நானும் அப்படியே சொன்னார், என்னது பேய் படம் மாதிரி இருக்கு அந்த சீன்னு சொல்லி நான் அப்படியே கலாய்ச்சிட்டு இருக்காங்க மதனை. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு பேசி, அஹ், நான் சும்மா கலாய்க்க தான் சொன்னேன், அப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த scene he showed us again. எடிட்டுக்கு அப்புறம் he showed us again. செம்மையா இருக்கு. என்ன என்னன்னு எனக்கு தெரியல, அது ரொம்ப இமோஷனலாக நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அது you've done a great job Anna. So happy to work with you Anna, so happy. அப்புறம் um, அப்புறம் my co stars Kavya. Kavya இப்போ டைலாக் இருக்கிற மாதிரி ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு தான். I am pretty sure that big screen is gonna love you and Tamil audience gonna fall in love with you. And அப்புறம் சச்சின், நான் அவ்வளோ ஹையாக இருப்பாங்க. எனக்கு யாருக்குமே இந்த செட் யாருக்குமே அவங்கள எனர்ஜி மேட்சே பண்ண முடியாது, அவ்வளோ எனர்ஜியாக இருக்கிற ஒரு பர்சன். ஸோ
அப்புறம் சாப்பிட்டுங்க.
சரி சரி சரி. அப்புறம் Harish Harish thank you, so happy so happy to work with you. அப்புறம் ராஜ், ஆ, போயிட்டீங்க. ஓகே, ராஜ் அண்ட் பாலாண்ணா, எங்க இருக்கீங்க? பாலாண்ணா அண்ட் பிரசாந்த் அண்ணா, ஸோ ஹாப்பி. அப்புறம் அண்ட் பிரியா பிரியா அண்ட் ஹரிணி, ஆ, நம்ம பேசிட்டே இருப்பாங்க செட்டில். கேரவன்லேருந்து நம்ம we have talked a lot. So so happy to have you team. And அதான் ஏடி டீமை சொல்லணும், ஆஹ் தினேஷ் அண்ணா அண்ட் ஹரி, நார்மல் ஹரி அண்ட் மதுரை ஹரி, அப்புறம் பிரகாஷ், நிதின். ஏன்னா this people actually mean a lot to me. They made me love this city and this industry even more. அது அப்படியே ஜோலியாக இருப்பாங்க செட்டு ஃபுல்லாக.
என்ன? ஒன்றும் இல்லை, என்ன சொல்லு.
அப்புறம் ஸ்ரேயஸ் அண்ணா ஒரு காம் எனர்ஜி செட்டில் நம்ம எல்லாருமே அப்படி ஹையா பேசிட்டே இருக்கும்போது அவர் அங்க காமா அவங்க ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க.
என்னடா வெளியே டோக்கன் எங்கே தராங்கன்னு தெரில. பிஆர்ஓ கிட்ட வாங்கணும். டோக்கனு எங்கே தராங்கன்னு தெரில, பிஆர்ஓ கிட்ட வாங்கணும்.
ஸ்ரேயஸ் அண்ணா. அப்புறம் மகேஷ் அண்ணா, ஆஹ் நம்ம ப்ரொடியூசர் மகேஷ் அண்ணா. ஆக்சுவலி இந்த படத்துக்காக நான் ஃபர்ஸ்ட் பேசினது மகேஷ் அண்ணா கிட்ட தான். We talk lot. First impression is the best impression சொல்லுவாங்க. அந்த இம்ப்ரெஷன்ல தான் நான் நரேஷன் கேட்டதும்.
முடிஞ்சாடா?
Producer who knows the audience really well. அவங்க பண்ண நான் அந்த லாஸ்ட் த்ரீ படம் ஹிட் தான்.
அங்கங்க போற? ஆ சார்ஜ் ஏறிட்டு இருக்கான்னு பார்த்தேன்.
அண்ட் அந்த ஹேட்ரிக் இந்த படத்திலும் கண்டினியூ பண்ண போறேன்னு நினைக்கிறேன். ம- மகேஷ் அண்ணா, so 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 happy to work with you Mahesh Anna, and you are such a wonderful person. So Soundarya ma'am, I remember you telling me, என்ன இருந்தாலும் just remember you got a big sister in Chennai. You've always given me a big sister affection and warmth. ஏன்னா அப்படி பார்க்கும்போதே அந்த வார்ம் எனர்ஜியில் வெல்கமிங்காக இருக்கும். அஹ் நம்ம படத்துக்கு எல்லாருக்கும் இந்த டீமுக்கு ஃபுல்லாக நீங்கள் கொடுத்த அந்த support, it means a lot. So happy and உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஷோன் ஷோன் எல்லாரும் சொல்லுவாங்க உங்களோட எனர்ஜி பற்றி, உங்களோட ஐகானிக் காமெடியை பற்றி, you hilarious காமெடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மதன் என்னை பற்றி நிறைய நிறைய பேசிட்டேன். மதன் என்ன சொல்றது, he's the cutest director I work with. அப்படியே கியூட்டா இந்த இங்க இது இருக்கிறதுனால நீங்க பார்க்கல, அந்த கியூட்டா இப்படியே சீன் எல்லாம் நரேட் பண்ணுவாங்க இன்ட்ரெஸ்டிங்கா, அந்த மாதிரி ஒரு person. And he's my Amma's favourite boy. So he got a vision actually. இந்த படம் சொல்லும்போது he actually got a vision and அது படத்தில் இந்த சினிமாலும் அப்படியே வந்திருக்காங்க. Madan, thank you. Monisha is, I love Monisha. I really love Monisha and thank you so much for giving me her. Thank you so much. And you're such a, and you're a good listener. And அப்படியே நான் என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு person. You're such a wonderful soul. அதான். And Abhi, uh, okay, my co-star Abhi, என்ன சொல்வது, we don't praise each other that much. So uh, I think Tamil cinema, Tamil cinema is gonna get a new star. Abhi, uh, the chemistry between Satya and Monisha worked because because the off-screen friendship we had. And thank you so much, Abhi. Thanks for the, என்ன சொல்றது, thanks for everything. You're such a wonderful person and wonderful friend and a wonderful co-star. Thank you. அதான் ஸோ மதன் சொன்ன மாதிரியே இந்த படம் நான் முடிச்சு வரும்போது எனக்கு அப்படியே ரொம்ப சோகமாக இருந்தா என்னமோ, எனக்கு I still miss the set. அப்படியே சோகமாக இருந்தோம் என்னமோ எல்லாமே விட்டு போகுது ஆஹ் அந்த சோன்ல இருந்தோம். பட் எனக்கு நான் நரேஷன் கேட்கும்போதும் எனக்கு ஒரு சின்ன ஸ்மைலோடு தான் நான் இந்த கதை கேட்டேன். படம் பார்க்குறப்பையும் நான் ஒரு சின்ன ஸ்மைலோடு தான் அந்த படம் ஃபுல்லாக பார்த்தேன். ஓகே, மேபி I thought நான் பாட்டான படம், ஐ மீன் it because அதனால தான் இருக்கும். பட் இங்கே இவர் சொல்லுவோம், கெஸ்ட் சொல்லும்போது தான் தெரிஞ்சிச்சு அவருக்கும் அப்படிதான் இருந்துச்சு. I'm so so happy seeing listening all these reviews from the guest. Thank you so மச்ங்க, thank you so much. So அதான் வித் லவ் Feb sixth release ஆக போறீங்க. It's a film we made with lots and lots and lots of love. We are giving with giving it to you with lots of love, and I hope we are going to get the not same, we are going to get more love from the audience. And along with love coming to cinemas on Feb sixth. Thank you. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு.
சத்தியமாக டைம் இல்லை. மதன் பேசுன அளவுக்கு நான் பேசியிருக்க வேண்டியது, அதனால அவ்வளோ நேரம் பேசுனதுனால இப்போ நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எஸ், முதல்ல எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இவ்வளோ வெயிட் பண்ணதுக்கு நான் என்னோட முதல் நன்றியை இந்த இடத்துல நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா உண்மையிலேயே நிறைய டவுட் இருந்துச்சு, இது பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நிறைய ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லிட்டேன் கூட்டாம்போக்கில். அதுக்கப்புறம் சில இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் சில சில விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆச்சு. ஐயோ இது பண்ணுமா, இது வேணாம், நம்மளுக்கு எதுக்கு இந்த வேணாம் வேணாம் சொல்லிட்டு நான் இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னது, நீ நடிக்கணும் அப்படின்னு அவர் தான் என்கிட்ட சொன்னார். என்கிட்ட சொன்னோன்னே அன்னைக்கு இருந்து எனக்கு இருந்த எல்லா இன்செக்யூரிட்டிஸும் உடஞ்சு போச்சு. இல்லை நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த படம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு thank you so much sir, thank you. இந்த படம் என்ன சக்ஸஸ் வந்தாலும் நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதை தான் நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணுவேன். Thank you. And அடுத்ததாக மதன், முதல்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல என்னோட கோ டைரக்டராக மதன் வந்தார். என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, இந்த படம் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவர் சொன்னது எனக்கு இப்போவுமே போகல. அது ஏன் அப்படின்னு சொன்னார், டூரிஸ்ட் ஃபேமிலி எனக்கு ரிலீஸ் ஆகலை, அதுக்கு முன்னாடியே அவங்க அவர் கேட்டார். ஸோ thank you Madan. எனக்கு இந்த படம் வந்து நான் எத்தனை படம் பண்ணாலும் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம், நான் ரொம்ப பெருமைப்படுற படம், நான் இந்த படம் பண்ணியிருக்கேன்னு நினச்சி. டூரிஸ்ட் ஃபேமிலி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபேம் இதெல்லாம் தாண்டி நிறைய மரியாதை கிடச்சிது, நிறைய பேர் என்னை ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. I think இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் நான் கான்ஃபிடண்டாக சொல்லுவேன், இன்டூ டூ மதனுக்கு அதே ரெஸ்பெக்ட் வந்து நீங்கள் எல்லாருமே கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான கதை, அதை வந்து அழகான ரைட்டிங். நான் பொறாமப்பட்ட ஒரு சீன் வந்து செகண்ட் ஹாஃபில் இருக்குது. நான் ஐயோ நம்மளுக்கு இவன் பண்ணியிருக்கணுமேன்ற அளவுக்கு thank you so much Madan for this wonderful opportunity. And அடுத்ததாக என்னோட ப்ரொடியூசர்ஸ் சௌந்தர்யா மேம் அண்ட் மகேஷ் அண்ணா. நான் ஃபர்ஸ்ட் மகேஷ் அண்ணா பற்றி சொல்லணும்னா, அவர் ப்ரொடியூசரை தாண்டி முதல்ல எனக்கு அண்ணன். எனக்கு ஏன்னா என்ன என்ன கரெக்டாக இருக்கும், எனக்கு என்ன கரெக்டாக இருக்கும்ன்றது ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணார். இன்னைக்கு வந்து கீர்த்தி ப்ரோ ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து ஸ்கூட்டியில் பார்த்தேன், எனக்கு கட் பண்ணால் இங்கே நிற்கிறேன்னு. நான் வந்து மெட்ரோவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். இன்னைக்கு அதே மெட்ரோவில் எங்கள் படம் ஃபுல்லாக என் ஃபேஸ் ஃபுல்லாக அதில் இருக்குது. அது வந்து ஒரு சின்ன ஒரு டெபியூட்டன் ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அதுக்கு வந்து எவ்வளோ விஷயம் பார்த்து பார்த்து பண்ணணுமோ அதை எனக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. Thank you. நிறைய பேசுவோம். Yes. And Soundarya ma'am, Soundarya ma'am நான் வந்து ஃபஸ்ட் டைம் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு தான் அப்போ தான் மீட் பண்ணுறேன். மேம் பார்த்தோன்னே வந்து சொன்னாங்க, அப்போ சொன்னாங்க அபி your star அப்படின்னு அப்போ சொன்னாங்க. இப்போ வரைக்குமே அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மேம் உங்கள் நம்பிக்கை நான் காப்பாற்றினேன்னு நினைக்கிறேன். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட ஹோம் ப்ரொடக்ஷன். எஸ், ஸோ நீங்கள் வந்து அபி எப்படி சொல்கிறது, அந்த எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா அந்த பத்திரத்தில் என் பேர் இருக்குன்னு நம்புறேன் அந்த வீட்டில். ஸோ எஸ், என்றைக்குமே இதுதான் என்னோட home production. Thank you so much ma'am. நீங்கள் வந்து என் கூட ஒரு ஒரு இடமா வந்து ப்ரொமோஷனில் உட்காந்து எல்லாமே உங்களை அப்படி பார்க்க எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you ma'am. அடுத்ததாக ஷான் சார். ஷான் சார் வந்து நீங்கள் எல்லாருமே சொல்லலாம், கதைக்காக வந்தார், ப்ரொடக்ஷனில் வந்தார், அதெல்லாம் சொன்னார். எனக்காக தான் வந்தார் அவர். நான் நான் பண்ணால் ஷான் சார் வருவார் கண்டிப்பாக, அதில் வந்து எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. அண்ட் என்னை பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணுற ஒரு person Shan sir. Thank you so much sir, I love you so much. And next Anaswara.
இந்த இடத்துல அதுதான் என்னை விட அந்த abishan jeevinth Anaswara Rajan இருக்குதுன்னா அனஸ்வரா ராஜனை ஃபஸ்ட்டு போட்டுட்டு abishan jeevinth செகண்ட் போட்டுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அமேசிங் பர்ஃபார்மன்ஸ். எப்படி சொல்கிறது, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும் எங்களுக்கு. ஒரு ஒரு ஸ்பாட், ஐ மீன் ஒரு ஒரு ஃப்ரேம்லையுமே பார்க்கும்போது என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ நடிக்குது, இது எப்படி நான் மேட்ச் பண்ண போகிறேன்ற பயம் தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழகான பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அவங்க. Thank you so much. And இதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக தமிழில் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, அதை எனக்கு ரொம்ப கான்ஃபிடண்டாகவே சொல்லுவேன். எஸ், நெக்ஸ்ட் காவியா. எல்லாருமே சொல்லிட்டாங்க ஆல்ரெடி, ரெண்டு மூணு டேரக்டர்ஸே பேசிட்டாங்க இல்லையா? எஸ், ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய ஃபியூச்சரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போறீங்க. My best wishes Harish bro, really happy உங்க கூட இந்த படம் பண்ணதுக்கு. அண்ட் நமக்குள்ள இருக்க அந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதெல்லாமே பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து சச்சின் ப்ரோ, நிறைய பேர் வந்து இப்போ ஷான் சார் கூட சொல்லிட்டு இருந்தாரு, அந்த பையன் பிரிச்சுட்டான் பட்டி செம்மையாக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருந்தாரு. I think இந்த படத்துக்கு அப்புறம் நீங்களுமே ரொம்ப ஒரு முக்கியமான இதில் இருப்பீங்க. எஸ் அண்ட் எஸ் வெற்றி அதிகமான் அண்ட் அவங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் படம் அவங்களுக்கு இது. ரொம்ப ஹாப்பி அவங்க இங்கே இருக்கிறதுல. And next Theni Murugan sir, Theni Murugan sir ரொம்ப சந்தோஷம். டூரிஸ்ட் ஃபேமிலியில அவங்க கூட ஒர்க் பண்ணிருக்க வேண்டியது அதை மிஸ் ஆயிடுச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட உங்களை உங்களை வச்சு அதில் பண்ண முடியலன்னு. எனக்கு அவ்வளோ அழகான ஒரு பர்ஃபார்ம் பண்ணீங்க. அண்ட் வெரி ஹாப்பி உங்களை நாங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோன்றது. அண்ட் மற்ற மற்ற படத்தில் நடிச்ச மிச்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே thank you so much. And மோகன் அண்ணா அண்ட் மாதவி மேம். எஸ், மோகன்னா முதல்ல வந்து நான் டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ அழகான பாடல் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க ஒரு ஒரு வாட்டியுமே உங்களோட லிரிக்ஸில் ரொம்ப அழகான சில பாடல் இருக்குது. குறிப்பாக இதில் ஒரு பிரேக்கப் சாங் இருக்குது, எனக்கு அது ரொம்ப favourite. And also climax climax song அது ஒன்று ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாருமே அதை திரும்ப கேட்டு அதை வைரல் ஆக்குறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எஸ், thank you அண்ணா, எப்பவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்ததுக்கு thank you. And Umadevi ma'am, ரொம்ப அழகான பாட்டு. I think Madan என்கிட்ட வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக காமிச்ச ஒரு சாங் அதுதான். அண்ட் ஸ்ரேயாஸ் அண்ணா, நீங்கள் எவ்வளோ படம் பண்ணிட்டீங்க, அது வந்து சேம் டூரிஸ்ட் ஃபேமிலியுமே நான் உங்களை தான் வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் நீங்கள் பிஸியாக இருந்தீங்க அந்த டைமில். எஸ், இந்த படத்தில் அது அந்த ஆசை நிறைவேறினது ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. என்றைக்குமே ஒரு பெரிய டெக்னீஷியன்ற ஒரு ஃபீல் அவர் கொடுக்கவே மாட்டார், அவ்வளோ அழகாக அந்த செட்டை பார்த்துப்பாரு. Thank you so much Anna. And next Karthik master வரல, ஓகே, அவர் அவரோட ஸ்டன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப பொறுமையாக எனக்கு நிறைய சீக்வன்ஸ் வரல, அதெல்லாமே வந்து பார்த்து பார்த்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்ததுக்கு thank you. And also Santhosh master, thank you so much. நான் வந்து ஐயோ காதலிக்கு அவ்வளோ நல்லா ஆடி இருக்கேன்னா அந்த ஃபுல் கிரெடிட்ஸ் உங்களுக்கு தான். அன்றைக்கி அது ஒரு நாள் அந்த பெண்ட் எடுத்தீங்க, அன்றைக்கி எனக்கு இடுப்பில் வந்து பிடிச்சிக்கிச்சு. அன்றைக்கி நைட்டில் போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்த நாள் சரி பண்ணிட்டு வந்தோம். So thank you so much master. அடுத்ததாக my dear பாலாண்ணா. எஸ், பாலாண்ணனை வந்து சரி நான் ஏற்றது நினச்சேன், பட் அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா மேம் ஏற்றிட்டாங்க. Yes, thank you so much from tourist family. உங்களால் தான் டேரக்டரும் ஆன முக்கியமான ரீசன். அன்றைக்கி நான் அன்றைக்கி ஆக்டர் ஆனதில் ஒரு முக்கியமான பங்கு உங்களுக்கு இருக்குது. Thank you so much, love you so much Anna. And next Vijay Anna, thank you from tourist family. இன்னைக்கு இந்த படம் வந்து இவ்வளோ பெருசாக வெளியே தெரியறதுக்கு உங்களோட மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த படத்தில் நீங்கள் அசோசியேட் ப்ரொடியூசர் ஆயிருக்கீங்க, சீக்கிரம் ப்ரொடியூசரும் ஆயிருக்கீங்க. So best best wishes and thank you so much Anna. Next Poster designing Sarath bro, thank you so much. And Priya, thank you. And Raj bro எப்போவுமே என்னோட டீம் தான் அவர். டூரிஸ்ட் ஃபேமிலியும் அவர் தான் ஆர்ட் டைரக்டராக இருந்தார். இந்த படத்துக்குமே ரொம்ப amazing work, thank you so much. Next sound எல்லாமே சுரேன் கூத்தன் சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் Suresh bro, yes Suresh bro பற்றி நான் சொல்லி ஆகணும். பயங்கரமான சர்ப்ரைஸ் அண்ட் பயங்கரமான ஃபைண்ட் இருந்த மனுஷன்.